11th advanced tamil கலைச்சொற்கள். எபிலிட்டி ஆற்றல், அப்ஸ்ட்ராக்ஷன் பொதுமைப்படுத்துதல், அப்ஸ்ட்ராக்ஷன் பொதுமைப்படுத்துதல், அட்ஜஸ்ட்மெண்ட் பொருத்தப்பாடு, அட்ஜஸ்ட்மெண்ட் பொருத்தப்பாடு, பொறுத்து போகிறதுன்னு சொல்லுவாங்களே அதான் அட்ஜஸ்ட்மெண்ட் பொருத்தப்பாடு. அஃபெக்ஷன் உணர்வு நிலை. அலிகுரினா உள்ளுறை உவமம், அலிகுரி உள்ளுறை உவமம். அலிட்ரேஷன் மோனை, அலிட்ரேஷன் மோனை. ஆட்டிடியூட் மனப்பான்மை, ஆட்டிடியூட் மனப்பான்மை. பேலன்ஸ் சமநிலை, பேலன்ஸ்னால் அப்படியே பேலன்ஸ் பண்ணி நிற்கிறது சமநிலை. பியூட்டி அழகு எல்லாருக்கும் தெரியும். கேரக்டரிஸ்டிக்ஸ் சிறப்பியல்புகள், கேரக்டரிஸ்டிக்ஸ்னால் சிறப்பியல்புகள். காக்னிஷன் அப்படின்னா அறிவு நிலை. கான்செப்ட் அப்படின்னா பொதுமை கருத்து. கன்க்ளூஷன்னா முடிவு. கான்ஃப்ளிக்ட்னா முரண்பாடு. எக்ஸ்பிளனேட்டரினா விளக்க முறை. ஃபீலிங் உணர்ச்சி கூறு. நோயிங் அப்படின்னா அறிவுக்கூறு. அப்படி ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னா அணிகள், அணிகள். ஹைப்பர்போல் உயர்வு நவிற்சி. ஹைப்போதீசஸ்னா கருதுகோள். ஐடியல் லெவல் அப்படின்னா குறிக்கோள் நிலை. இமேஜ்னா படிமம் உருக்காட்சி. இமிட்டேட்டிவ் அப்படின்னா போலச் செய்தல். இம்பல்ஸ் உள் தூண்டல். இனிஷியேட்டிவ் தான் தொடங்காற்றல். நான் இன்ஸ்பிரேஷன் அகத்தெழுச்சி, உள்ளுக்குள்ளேருந்து நம்மளோட அந்த இது இன்ஸ்பிரேஷன் அகத்தெழுச்சி. இன்டலெக்ட் அறிவாற்றல், இன்டலெக்ட் அறிவாற்றல். இன்ட்ரொடக்ஷன் அறிமுகம். இன்ட்ரோஸ்பெக்ஷன் அகக்காட்சி, இன்ட்ரோஸ்பெக்ஷன் அகக்காட்சி. அயோனினா வஞ்ச புகழ்ச்சி, அயோனினா வஞ்ச புகழ்ச்சி. மீனிங்ஸ் அப்படின்னா சொற்பொருள். மெமரைசேஷனா மனப்பாடம் செய்தல். மெட்டோனிம் அப்படின்னா ஆகு பெயர், மெட்டோனிம்னா ஆகு பெயர். மெட்டாஃபர்னா உருவகம். இதே சிமிலினா உவமை வரும், சிமிலினா உவமை வரும். மெத்தட்னா முறை. மீட்டர்னா யாப்பு. மூட்னா உட்பாட்டு நிலை. மோட்டிவ்னா ஊக்கி. அனமட்டோபொயட்டிக் அப்படின்னா ஒலி குறிப்புள்ள. பர்செப்ஷன் புலன்காட்சி. பர்சனாலிட்டி ஆளுமை. ஃபொனட்டிக் பவர் ஓசை ஆற்றல்.